செங்கோட்டைக்கு என்று ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் முதன் முதலில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது இங்குதான். நாம் வரலாற்றை சற்று திரும்பி பார்த்தோம் என்றால் செங்கோட்டை பலரால் தொடர்ச்சியாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. 1739ஆம் ஆண்டு கோஹினூர் வைரம் பதித்த மயில் சிம்மாசனத்தை இங்கிருந்து கொள்ளையடித்து சென்றார்கள். பிறகு 18ஆம் நூற்றாண்டில் மராத்தியர்களாலும் ரோஹிலாக்களாலும் முகலாய கோட்டை கொள்ளையடிக்கப்பட்டது. இறுதியாக 1857ஆம் ஆண்டு கடைசி முகலாய மன்னர் பகதூர் ஷா இருந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்த இடத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டார்கள். பிரிட்டன் படையினரால் செங்கோட்டை கட்டிடத்தில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு அவர்களின் தலைமை மையமாக செங்கோட்டை மாற்றப்பட்டது. 1857ஆம் ஆண்டு நடந்த சிப்பாய் கழகத்தின் போது பிரிட்டிஷ்க்கு எதிரான கழகத்தின் மையமாகவும் செங்கோட்டை இருந்துள்ளது. ஆனால் அந்த புரட்சி வெற்றி பெறாத நிலையில் பிரிட்டிஷார் செங்கோட்டையின் பல பகுதிகளை அழித்து தங்களது வீரர்கள் தங்குவதற்கான இடங்களை கட்டிக்கொண்டார்கள். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானுக்கு ஆதரவாக போர் புரிந்ததாக கூறி நாடு முழுவதும் சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய இராணுவ படையைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு டெல்லி செங்கோட்டையில் தான் அடைக்கப்பட்டார்கள். இப்படி பல காரணங்களால் தான் செங்கோட்டை முக்கியத்துவம் பெறுவதற்கான முக்கிய காரணமாக அமைந்து இன்று வரை ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேசிய கொடியை பிரதமர்கள் ஏற்றி வைத்து உரையாற்றுவதற்கான அடித்தளமாக அமைந்தது. டெல்லி செங்கோட்டையின் வரலாறு 4 தனித்துவமான கட்டங்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல முகலாயர்கள் காலம் 1648 முதல் 1757 வரை, அடுத்து அதிகார மாற்றங்களின் காலம் என 1757 முதல் 1803 வரை. அதாவது இந்த காலகட்டத்தில் இந்த கோட்டை பல படையெடுப்புகளையும் அதிகார மாற்றங்களையும் கண்டது. முகலாயர்களின் அரியணை அதிகாரத்தை இழந்து சரிந்து கொண்டே இருந்தது இந்த காலகட்டத்தில் தான். அடுத்து பிரிட்டிஷார் காலம், இது 1803 முதல் 1947 வரை. அடுத்து சுதந்திரத்திற்கு பிந்தைய காலம் என டெல்லி செங்கோட்டையின் 400 ஆண்டுகளின் ரத்தம், வியர்வை, போராட்டம் கலந்த முழு வரலாற்றினை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். செங்கோட்டையை யார் கட்டியது, எதற்காக கட்டினார், யார் யார் கைக்கு இது மாறியது, கடைசியாக எப்படி சுதந்திர தினத்தின் வரலாறாக மாறியது என ஒவ்வொரு இந்தியனும் அறிய வேண்டிய அரிய வரலாறு இது. கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அது மட்டும் இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம செங்கோட்டை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. வரலாற்றுக்குள்ள போகலாமா?
19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் முகலாய பேரரசு வீழ்ச்சியடையும் வரை சுமார் 200 ஆண்டுகளாக முகலாய பேரரசர்களின் வசிப்பிடமாக இருந்தது இந்த செங்கோட்டை. 1837இல் பேரரசர் இரண்டாம் பகதூர் ஷா ஜாபர் முடிசூட்டு விழா மற்றும் 1857இல் நடந்த முதல் இந்திய சுதந்திர போர் உட்பட இந்திய வரலாற்றில் பல முக்கிய நிகழ்வுகளின் தளமாக இந்த கோட்டை இருந்துள்ளது. முதலில் முகலாயர்களின் தலைநகராக ஆக்ரா தான் இருந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக ஆக்ராவில் இருந்து ஷாஜஹானாபாத்துக்கு, அதாவது தற்போதைய பழைய டெல்லிக்கு 1638ஆம் ஆண்டு தலைநகரை மாற்றினார் மன்னர் ஷாஜகான். செங்கோட்டையை டெல்லி மாநகருக்கு ஷாஜகான் அளித்த பரிசு என்றுதான் சொல்லணும். டெல்லி செங்கோட்டை முதலில் கிலாஹி முபாரக், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்ட கோட்டை என்று அழைக்கப்பட்டது. அடுத்து பாரசீக மொழியில இது லால் கிலா என்று அழைக்கப்பட்டது. அதாவது லால் என்றால் சிவப்பு, கிலா என்றால் கோட்டை, செங்கோட்டை என்று பொருள் பெற்று இந்த பெயரால் அழைக்கப்பட்டது. பிறகு ஆங்கிலேயர்கள் தங்களோட ஆட்சியின் போது ஆங்கிலத்துல ரெட் ஃபோர்ட் என்று அழைக்க தொடங்கினாங்க. ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் இந்திய குடிமக்களால உற்று நோக்கப்படும் ஒரு இடம் அப்படின்னா அது செங்கோட்டை தான். சுதந்திர நாளான 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 முதன் முதலாக மூவர்ண கொடியை சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு டெல்லி செங்கோட்டையில் ஏற்றி வைத்து உரையாற்றினார். அவர் தொடங்கி வைத்த அந்த மரபை தொடர்ந்து அனைத்து இந்திய பிரதமர்களும் சுதந்திர நாளன்று செங்கோட்டையில கொடியேற்றி உரை நிகழ்த்துவதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. அந்த வகையில இந்த செங்கோட்டை ஒரு கொடியேற்ற மேடை மட்டுமல்ல, மன்னர்களின் எழுச்சி, பேரரசுகளின் வீழ்ச்சி என செங்கோட்டையின் செங்கற்களில் 400 ஆண்டுகளின் ரத்தம், வியர்வை, போராட்டம் அனைத்தும் கலந்திருக்கிறது. ஆனாலும் செங்கோட்டை மட்டும் சுதந்திரத்தின் மௌன சாட்சியாய் கம்பீரமாக நிற்கிறது. இதற்கு பக்கத்துல சலீம்கார் கோட்டை இருக்கு. அது 1546இல் இஸ்லாம் ஷா சூரியால கட்டப்பட்டது. இந்த இரண்டும் சேர்ந்துதான் செங்கோட்டை வளாகம் என்று அழைக்கப்படுது. 1639ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி செங்கோட்டை கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது.
உலக அதிசயம் தாஜ்மஹாலை போலவே பிரசித்தி பெற்ற டெல்லி செங்கோட்டையை கட்டியவரும் முகலாய மன்னர் ஷாஜகான் தான். இது முகலாய கட்டிடக் கலைஞர் உஸ்தாத் அகமத் லகூரி அப்படிங்கிறவரால வடிவமைக்கப்பட்டது. 1638ஆம் ஆண்டு வரைக்கும் முகலாயர்களின் தலைநகராக இருந்த ஆக்ராவை பழைய டெல்லி என்று அழைக்கக்கூடிய ஷாஜகானாபாத்துக்கு மாற்றாரு மன்னர் ஷாஜகான். அங்கு மிகப்பெரிய அரச மாளிகையை கட்ட முடிவெடுக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து 1639ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி செங்கோட்டை கட்டுவதற்கான பணிகளும் தொடங்கப்படுது. அந்த காலத்திலேயே சுமார் 1 கோடி ரூபாய் அளவுக்கு செலவிடப்பட்டிருக்கு இந்த கோட்டையை கட்டுவதற்கு. இந்த செங்கோட்டையை முழுவதுமாக கட்டி முடிக்க சுமார் 10 ஆண்டுகள் ஆனது. முழுக்க சிவப்பு நிற கற்களால கட்டப்பட்டதால இந்த கோட்டையினுடைய பெயர் செங்கோட்டை என்று பெயர் வந்தது. தாஜ்மஹாலின் கலை வடிவத்தையே மிஞ்சும் அளவுக்கு மிகவும் நேர்த்தியான கலை ஓவியங்கள், நுட்பமான சிற்பங்கள் என அலங்கார வேலைப்பாடுகளோட பல்வேறு மாட மாளிகைகள், மதில் சுவர்கள், அறைகள், கூடங்கள் என கலை பொக்கிஷங்களாக நிரம்பி வழியுது இந்த செங்கோட்டை. குறிப்பா 245 ஏக்கருக்கு பரந்து விரிந்திருக்கக்கூடிய செங்கோட்டையின் மதில் சுவர்கள் சுமார் 2.41 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நீண்டு இருக்கு. இதற்கு உள்ள அரச வம்சத்தினரை, முக்கிய விருந்தாளிகளை மேளங்கொட்டி இசை நிகழ்ச்சியோட வரவேற்கும் நவபுத்கானா எனப்படும் இசை மன்றம், பொதுமக்களிடமிருந்து புகார்கள் பெறப்பட்டு மன்னர் ஷாஜகானால் விசாரிக்கப்படும் பளிங்கு அரியணைகளுடன் கூடிய திவான் ஹி ஹம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொதுமன்றம், நாட்டின் முக்கிய பிரச்சனைகள், ரகசிய அரசு விவகாரங்கள் போன்றவற்றை அரசு அதிகாரிகள் பிற நாட்டு தூதுவர்களிடம் மன்னர் விவாதிக்கும் திவான் ஹி கஸ் என்ற ஒரு சிறப்பு மன்றம், மன்னர் வம்சத்தினர் ஆடம்பரமாக குளித்து ஆடை மாற்றுவதற்கு பளிங்கு கற்களால கட்டப்பட்டு இரண்டாம் ரக ஆபரண கற்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹமாம் என்று சொல்லப்படக்கூடிய குளிர்நீர் வெந்நீருடன் கூடிய குளியல் அறைகள் மற்றும் ஆடை மாற்றும் அறைகள், ஷாஜகானினுடைய மகன் மன்னர் அவுரங்கசீப்பின் தனிப்பட்ட வழிபாட்டுக்காக கட்டப்பட்ட மோட்டி மஸ்ஜித் என்ற சிறிய மசூதி, மலர் வடிவ ஓவியங்களால் அழகுபடுத்தப்பட்டிருக்கும் தனி வழிபாட்டு அறை, உறங்கும் அறை, உடைமாற்றும் அறை என 3 பெரிய அறைகளை கொண்டிருக்கும் கஸ்மஹால் எனப்படும் மன்னர் குடியிருக்கும் சிறப்பு மாளிகை, மன்னர் வம்சத்து பெண்கள் மகாராணிகள் தங்கும் உள்ளறை அலங்காரங்களுடன் கூடிய ரங் மஹால் எனும் வண்ணமயமான மாளிகை, மும்தாஜ் மஹால், ஜனானா என்றெல்லாம் அழைக்கப்படும் அரச அந்தப்புரத்தின் காட்சி பகுதிகள், ஹயாத் பாக்ஷ் பாக் என்று அழைக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு தோட்டம் என பல்வேறு மாட மாளிகைகளை உள்ளடக்கி மிகவும் நேர்த்தியான கலைநயத்துடன் அப்போது கட்டப்பட்டது செங்கோட்டை. அது மட்டுமல்ல, யமுனை நதியின் மேற்கு கரையில் நீண்டிருக்கும் செங்கோட்டைக்கு லாகூர் கேட், டெல்லி கேட் என 2 நுழைவு வாயில்கள் இருக்குது. ஷாஜகானுக்கு பிறகு அவரின் மகன் அவுரங்கசீப் காலகட்டத்தின் போது முக்கிய நுழைவு வாயில்களுக்கு முன்பு 10.5 மீட்டர் உயரம் கொண்ட பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு சீக்கிய மன்னர்கள், மராட்டிய மன்னர்கள், ஈரானிய ஆட்சியாளர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களின் படையெடுப்புகளால தொடர்ச்சியாக சிதைக்கப்பட்டும், கொள்ளையடிக்கப்பட்டும், மாற்றி அமைக்கப்பட்டும் பல்வேறு மாற்றுதலுக்கு உள்ளானது இந்த செங்கோட்டை. குறிப்பா 1739ஆம் ஆண்டு செங்கோட்டைக்கு படையெடுத்த ஈரானிய மன்னன் நதிர்ஷா கோகினூர் வைரம் பதித்த மயில் சிம்மாசனத்தை கொள்ளையடித்து சென்றார். 1783ஆம் ஆண்டு டெல்லியின் முக்கிய பகுதிகளில் கொள்ளையடித்த கரோர் சிங்கிய குலத்தைச் சேர்ந்த படைத்தலைவர் சர்தார் பகேல் சிங்கின் படையினர் செங்கோட்டையை கைப்பற்றினாங்க. அதற்கு பிறகு 18ஆம் நூற்றாண்டில் மராத்தியர்களாலும் ரொஹிலாக்களாலும் செங்கோட்டை கொள்ளையடிக்கப்பட்டது. கடைசியாக 1857ஆம் ஆண்டு டெல்லியின் கடைசி முகலாய மன்னர் பகதூர் ஷா ஜாபருக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நிலவி வந்தது. 245 ஏக்கர் பரப்பிலான செங்கோட்டைக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. 1857ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திய துப்பாக்கி தோட்டாக்களின் உரைகளில் மாடு மற்றும் பன்றி கொழுப்பு இருந்தது. இத பல்லால கடித்து அகற்ற இந்திய வீரர்களுக்கு ஆங்கிலேய அரசு அதிகாரிகள் உத்தரவிட்டார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீரட்டை சேர்ந்த மங்கள் பாண்டே அப்படிங்கிற வீரர் ஆங்கிலேய அதிகாரி ஒருவரை சுட்டு கொல்றாரு. இதற்காக மங்கள் பாண்டேவுக்கு ஆங்கிலேயர்களால தூக்கு தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஒரு சம்பவம் வட மாநிலங்கள்ல ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை அடுத்து நாடு முழுவதுமே கலவரங்கள் வெடிக்க தொடங்குது. அப்போது கலகக்காரர்கள் என்று ஆங்கிலேயர்களால தேடப்பட்டவர்கள் எல்லாருமே தஞ்சம் புகுந்தது இந்த டெல்லி செங்கோட்டையில தான். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருந்த இந்திய கலகக்காரர்களுக்கு செங்கோட்டையில அடைக்கலம் கொடுத்து ஆயுத உதவியும் செய்தாரு கடைசி முகலாய பேரரசரான பகதூர் ஷா. இதன் காரணமாக டெல்லி செங்கோட்டை ஆங்கிலேயர்களுக்கு ஒரு தலைவலியாக மாறுது. இதனால ஆங்கிலேயர்களுக்கும் பகதூர் ஷாவுக்கும் தொடர்ந்து ஒரு பெரிய மோதல் நிலவிட்டு வருது. அதனை அடுத்து டெல்லியில இருக்கக்கூடிய ஹுமாயூன் கல்லறையில ஒளிஞ்சுக்கிறாரு பகதூர் ஷா. இந்த மோதலின் போது பகதூர் ஷாவின் வாரிசுகளை ஆங்கிலேயர்கள் சுட்டுக் கொல்றாங்க. இதனையடுத்து ஆங்கிலேயரிடம் சரணடைகிறாரு பகதூர் ஷா. ஆங்கிலேயர்களின் தீவிரமான தாக்குதல்ல டெல்லி செங்கோட்டை ஆங்கிலேயர் வசம் சென்றது. செங்கோட்டையிலேயே சிறை வைக்கப்பட்ட மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயர்களின் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்டாரு. பிறகு அங்கேயே அவர் உடல் நலிவுற்று மரணமும் அடைஞ்சிட்டாரு. சிப்பாய் புரட்சிக்கு பிறகு கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி முடிவுக்கு வந்து நேரடியாக இங்கிலாந்து அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது நாடு. நாட்டின் விடுதலையில செங்கோட்டை முக்கியத்துவம் பெறுவதற்கான மற்றொரு முக்கிய காரணம் அங்கு இந்திய இராணுவ வீரர்கள் மீது நடந்த விசாரணை. இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பானுக்கு ஆதரவாக போர் புரிந்ததாக சொல்லி நாடு முழுவதும் சுபாஷ் சந்திர போஸினுடைய இராணுவ படையைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுறாங்க. முக்கியமாக இராணுவ அதிகாரிகளான நவாஸ்கான், பிரேம்குமார் சாகல், குர்பாக் சிங் தில்லான் ஆகியோர் கைது செய்யப்பட்டு டெல்லி செங்கோட்டையில் இருக்கக்கூடிய படிக்கிணறுகள்ல அடைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டாங்க. இது நாடு முழுவதும் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துது. பம்பாய் கலகம் என அடுத்தடுத்து நாடு முழுவதுமே வன்முறைகள் ஏற்பட்டு ஆங்கிலேய அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத எழுச்சியை, ஒற்றுமையை, வெகுஜன போராட்டத்தை செங்கோட்டையில நடத்தப்பட்ட விசாரணைகள் உருவாக்குச்சு. இப்படி பல காரணங்களால தான் செங்கோட்டை முக்கியத்துவம் பெறுவதற்கான முக்கிய காரணமாக அமைந்து இன்று வரைக்கும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேசிய கொடியை பிரதமர் ஏற்றி வைத்து உரையாற்றுவதற்கான அடித்தளமா அமையுது. ஆங்கிலேயர்களின் ஆளுகைக்குள்ள வந்த பிறகு செங்கோட்டை கட்டிடங்கள்ல பல மாற்றங்கள் செய்யப்படுது. முக்கிய கட்டிடங்கள் பல இடிக்கப்பட்டு இராணுவ முகாம்களாகவும் குடியிருப்புகளாகவும் மாற்றி அமைக்கப்பட்டது. செங்கோட்டை ஆங்கிலேயர்களின் தலைமையிடமாக உருவாக்கம் பெறுது. தொடர்ந்து 1945ஆம் ஆண்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த இராணுவ அதிகாரிகளை சிறைப்பிடித்து ஆங்கிலேய படையினர் செங்கோட்டையில அடைத்து வைத்து விசாரணை செய்யறாங்க. அந்த சமயத்துல இது நாட்டு மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த செங்கோட்டை 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர இந்தியா வசம் வந்தடைந்தது. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு செங்கோட்டையில மூவர்ண கொடியை பறக்க விட்டாரு. அதற்கு பிறகு செங்கோட்டையின் முழு கட்டுப்பாடும் இந்திய இராணுவத்தின் கீழ் கொண்டு வரப்படுது. பிறகு 2003ஆம் ஆண்டு டிசம்பர்ல செங்கோட்டையை இந்திய சுற்றுலாத்துறையிடம் இந்திய இராணுவம் ஒப்படைக்குது. பாரசீக, ஐரோப்பிய, இந்திய கலை வடிவங்கள் ஒரு சேர சேர்த்து கட்டப்பட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்டை 2007ஆம் ஆண்டுல யுனெஸ்கோ அமைப்பினால சர்வதேச பாரம்பரிய இடமா அங்கீகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருது. தற்போது நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் செங்கோட்டையை பார்வையிட்டு செல்கின்றனர். திங்கட்கிழமையை தவிர்த்து மற்ற நாள்களில் காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை சுற்றுலா பயணிகளுக்காக செங்கோட்டை திறக்கப்படுது. தொல்லியல் அருங்காட்சியகம், இந்திய போர் நினைவு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக முகலாய வரலாற்றை விவரிக்கக்கூடிய ஒலி ஒளி காட்சிகள் காண்பிக்கப்படுது. அது மட்டுமல்ல, பயணிகளோட வசதிக்காக சுற்றுலா வழிகாட்டிகள், உணவகங்கள், கழிவறைகள், சக்கர நாற்காலிகள், வாகனங்கள் நிறுத்தும் வசதிகள் போன்றவற்றையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர நாளன்று இந்திய பிரதமர்கள் கொடியேற்றி நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் இடமா இருந்துட்டு வருது செங்கோட்டை.
டெல்லி செங்கோட்டை வெறும் வரலாற்று நினைவு சின்னம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம், கட்டிடக்கலை, புத்திசாலித்தனம் மற்றும் தேசிய பெருமையின் சின்னமா பார்க்கப்படுது. ஷாஜகானின் அரசவையின் நாட்கள்ல இருந்து 1947இல் விடுதலை எதிரொலிகள் வரைக்கும் இந்த கோட்டை இந்தியாவின் பயணத்திற்கு ஒரு சாட்சியா கம்பீரமா நிற்குது. டெல்லியில உள்ள செங்கோட்டையின் வரலாற்றால ஈர்க்கப்பட்டும், முகலாய கட்டிடக்கலையால ஈர்க்கப்பட்டும், அதன் சுதந்திர தின மரபால் ஈர்க்கப்பட்டும் பலரும் டெல்லி லால் கிலாவை பார்வையிட்டுட்டு வராங்க. சற்று அமைதியாக நின்று இந்த கோட்டையை உயர்ந்து பார்த்தா பல போர்கள், போராட்டங்கள், கலகங்கள், புரட்சிகள், தியாகங்கள் என இந்திய மன்னர்கள் வாழ்ந்த வாழ்க்கையையும் அவர்கள் அனுபவித்த சுக துக்கங்களையும் நம் கண் முன்னாடி பார்க்கலாம். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை தான் இந்த செங்கோட்டை. இந்த செங்கோட்டை பற்றின இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Nigazhmathi சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வரலாற்று பதிவுல பார்க்கலாம்.